நாலு பயலுங்க சேர்ந்து பள்ளிக்கூடம் படிக்க பயிலுவேன். இந்த ரயிலில் ஒருத்தன் முறைச்சி முறைச்சி பார்த்தான். இந்த வெளி மாநிலத்தார், எது எந்த மாநிலம், ஒடிசாவா, அந்த மாநிலத்தாரனை கூப்பிட்டு வச்சு நல்லா அடித்து அறுவத்துக்கு வெட்டி வீடியோ போட்டு இது பண்ணாங்க பாருங்க. இந்த நாலு பையங்களும் தப்பு சொல்லக்கூடாது. இந்த நாலு பையனையும் பெத்த தாயும் தகப்பனையும் தூக்கி கொண்டு உள்ளே வச்சு இந்த பையனோட எதுக்க உட்கார வச்சு லாட கட்டணும் தாயும் தகப்பனையும். ஆமாம், என் மனசில் பட்டது இது. ஏன்னா தாயும் தகப்பன் பிள்ளை படிக்க போகும்போது வாத்தியார் ஏதாவது சொல்லிட்டாருன்னா, என் பிள்ளை யுத்தமான பிள்ளை, என் பிள்ளை எந்த தப்புமே பண்ணாது அப்படி இப்படின்னு சொல்லி வாத்தியாரை போலீஸ் எழுதி கொடுப்பாங்க. வாத்தியாரை இது நான் படிக்கும் போதெல்லாம் வாத்தியார் அந்த மாதிரி அடிப்பார், மாடு அடிக்க மாதிரி நைய அடிப்பார். எங்கள் தா எங்கள் அப்பா எங்கள் ஐயாலாம் வந்து ஒரு நாளாவது பள்ளியிடத்தில் வந்து என் பிள்ளை ஏன் அடிச்சேன்னு கேட்டது கிடையாது. கண்ணை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துருங்க பாரு. இப்போ அப்படியா இருக்குது பள்ளியிடத்தில். வாத்தியாருக்கு பிள்ளைய பயப்பட்ட காலம் போய் பிள்ளைகளுக்கு வாத்தியார் பயப்பட வேண்டிய காலம் ஆகிப்போச்சு. இதுக்கு காரணம் யாரு? பெத்தவிய. பிள்ளை எங்கே போகுது யாது போகுதுன்னு பெத்தவிய பார்க்கணும். என்னைக்கு பாக்கிய? என் பிள்ளை தைரியமாக கம்பீரமாக சித்துதுன்னுட்டு இது பேசுதிய. இது எல்லாம் இப்படி அறுபது வச்சு வெட்டிக்கிட்டு வீடியோ எடுத்து போடுவானோ? இவனை இவனை விட்டுருங்க, இவன் தாய் தோப்பனை பிடிச்சி அடங்கி, அப்போ தான் நாடு விளங்கும்.